சிரமங்கள் சிகரங்களாக மாற வேண்டும், சோதனைகள் சாதனைகளாக்கப்பட வேண்டும், தோல்வியிலிருந்து வெற்றியை காண வேண்டும், வலி என்பதிலிருந்து மகிழ்ச்சியை மனிதன் காண வேண்டும், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாற வேண்டும். இயேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, சிலுவையின் மாட்சியின் பெருவிழா. சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் புற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கிறது என்று 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். பவுலடியார் சிலுவையில்தான் மீட்பு இருக்கிறது, சிலுவையில்தான் வெற்றி இருக்கிறது, சிலுவையில்தான் மணிமகுடம் இருக்கிறது, ஏன் சிலுவையில்தான் வாழ்வு இருக்கிறது என்று நமக்கு சுட்டி காட்டுகின்றார். பவுலடியார் தன்னுடைய மக்களுக்கு சிலுவை ஒருவேளை உங்களுக்கு அவமானமாக இருந்தாலும், வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வராத சூழல் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, இந்த சிலுவையில் ஒருவேளை துன்பங்கள் இருந்தாலும் துன்பங்கள் எல்லாம் மாறி போகும், மகிழ்ச்சி நமக்கு தலைவிரித்தாடும் என்பதை சுட்டி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, சிலுவை கண்டெடுக்கப்பட்ட நாளிலிருந்து, அதாவது உண்மையான சிலுவை, இயேசு சுமந்த சிலுவையை பார்த்ததிலிருந்து நமக்கெல்லாம் ஒரு தெளிவு பிறக்கிறது. எப்படி என்றால், உயர்த்தப்பட்ட சிலுவையை பார்க்கக்கூடியவர்கள் வாழ்வை பெறுவார்கள், அந்த வாழ்வை நிறைவாக பெறுவார்கள். கான்ஸ்டன்டைன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனின் அம்மா ஹெலனா என்பவர் இயேசுவின் சிலுவையை கண்டுபிடிக்கிறார். உண்மையாகவே இதுதான் இயேசுவின் சிலுவையா என்ற கேள்வி வந்துவிடுமோ என்ற சூழல் ஏற்படுகின்ற பொழுது, ஒரு நோயினால் பாதிக்கப்பட்ட பெண் இயேசுவின் சிலுவையை தொடுகிற பொழுது அவள் குணமடைகிறாள். நல்ல கள்ளன் சுமந்த சிலுவை அல்ல, தீய கள்ளன் சுமந்த சிலுவையில் குணம் கிடைக்கவில்லை. மாறாக இயேசுவின் சிலுவையில் அங்கே குணம் கிடைத்ததால் சிலுவை நமக்கு குணம் அளிக்கிறது. அன்புக்குரியவர்களே, எல்லோரும் இந்த சிலுவையை உற்று பார்க்கின்ற பொழுது, பாவத்திலிருந்து நாம் குணமடைகிற பொழுது, இந்த சிலுவைதான் நமக்கு மீட்பை தருகிறது என்று புனித அகுஸ்தீனார் சொல்கிறார். பாவத்திலிருந்து குண வாழ்வுக்கு நாம் வர வேண்டும் என்றால் உயர்த்தப்பட்ட சிலுவையை நாம் உற்று நோக்குவோம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி கலந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். ஏனென்றால் உம்முடைய பாரமான சிலுவையை சுமந்து எங்களுக்கு மீட்பை கொண்டு வந்தீர் என்று நாம் புனித அசீசியாருடைய வாழ்வின் வார்த்தைகளை நாமும் சிலுவை பாதை செய்கிற பொழுது நாம் சொல்கிறோம். தொங்கவிடப்பட்டவன் சபிக்கப்பட்டவன், அவன் வாழ்வை கொண்டு வருவதற்கு தகுதியில்லாதவன். சிலுவையில் ஒருவன் தொங்குகிறான் என்றால் அவன் அவமானத்திற்கு உரியவன் என்று எசாயா 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். சிலுவையில் தொங்கவிடப்பட்டவன், சிலுவையில் அறையப்பட்டவன் வாழ்வை கொண்டு வரவில்லை, சாவை கொண்டு வந்தான். ஆனால் இயேசுவின் வாழ்வை பார்க்கிற பொழுது அவர் சிலுவையில் தொங்கியதால் நமக்கு வாழ்வு பிறந்தது. அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டதால் நமக்கு வாழ்வு புதிய வாழ்வாக மாறியது. ஒவ்வொரு நாளும் உன் சிலுவையை தூக்கி கொண்டு நீ நடந்தால் உன் வாழ்வு சரியாக இருக்கும் என்று நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு இந்த சிலுவை மாட்சி பெற்றதாக இருக்கிறது என்றால், அன்று வெண்கல பாம்பை, உயர்த்தப்பட்ட வெண்கல பாம்பை பார்த்தவர்கள் வாழ்வை பெற்றார்கள். மோய்சனிடம் எல்லா மக்களும், இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவரிடம் வந்து வாழ்வை பற்றி அவர்கள் குறை சொல்கிறார்கள். 40 வருடம் பாலைவனத்தில் அவர்கள் பயணம் செய்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் பயணம் செய்கிற பொழுது அவர்களுடைய துணியானது கிழிந்து போகவில்லை, அவர்கள் போட்டு வந்த அந்த செருப்பானது நைந்தும் போகவில்லை. எல்லா நேரத்திலும் உண்பதற்கு உணவு கிடைத்தது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடைத்தது. இருப்பினும் அவர்கள் வழிநடத்திய கடவுளை குறை சொல்லி அவர்கள் வந்தார்கள். ஒரு கட்டத்தில் என்ன நடந்தது? எத்தனை நன்மைகள் கடவுள் மோய்சன் வழியாக செய்த போதிலும் அந்த மக்கள் கடவுளை பழித்து பேசினார்கள். அவமானமான வார்த்தைகளால் அவரை புறக்கணித்தார்கள். இந்த கடவுள் எங்களுக்கு தேவையில்லை, வேற்று தெய்வங்களை அவர்கள் வழிபடுகின்றார்கள். கோபக்கனல் அங்கே அதிகமாகின்ற பொழுது பாம்பு குட்டிகள் அவர்களை கடிக்கிறது, அவர்கள் வாழ்வை இழக்கிறார்கள். வாழ்வை அழித்து கொள்ளக்கூடிய சூழல் மக்களுக்கு வரக்கூடாது என்பதையும் அறிந்த கடவுள் அவர்கள் மீதும் இரக்கம் கொள்கிறார். மோய்சன் ஆண்டவரிடம் தன்னுடைய மக்களுக்காக பரிந்து பேசுகிறார். இறுதியில் வெண்கல பாம்பை உயர்த்தி பிடிக்கின்ற பொழுது அந்த பாம்பை யார் யாரெல்லாம் பார்த்தார்களோ அவர்கள் வாழ்வை பெற்றார்கள்.
இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும். உயர்த்தப்பட்ட இயேசுவை பார்க்கக்கூடியவர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வாழ்வை பெறுவார்கள். யோவான் நற்செய்தியாளர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, ஆடுகள் வாழ்வை பெற வேண்டும், அந்த வாழ்வை அவர்கள் நிறைவாக பெற வேண்டும். உயர்த்தப்பட்ட இயேசு நமக்கு வாழ்வை தருகிறார். உயர்த்தப்பட்ட இயேசு சிலுவையில் இருந்து நமக்கு வாழ்வை பெற்றுத் தருகின்றார். அன்புக்குரியவர்களே, மானிட மகன் உயர்த்தப்படுகிறார் என்றால் துன்பங்களின் வழியாக மாட்சி இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டாமா? நாமும் அறிந்து கொள்வோம். அவமானம், கேவலம், வாழ்வே கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது, ஏன் இந்த வாழ்வு வாழ வேண்டும் என்ற சிந்தனையெல்லாம் நமக்கு வருகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய வாழ்வை தருவார். சோதனைகளிலிருந்து நீ சாதனை படைக்கக்கூடியவனாக மாறுவாய் என்று சொல்கிறது இன்றைய வழிபாடும் வாசகங்களும். எனவேதான் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே பார்க்கிற பொழுது எல்லா மக்களும் ஆண்டவர் பாதத்தில் வருவார்கள். அவர் கடவுள் தன்மையில் இருக்கக்கூடியவர், கடவுளாக இருந்தவர் மனித நிலை பூண்டு நமக்காக சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுதான் அவமானத்தின் உச்சகட்டம். என் மக்கள் வாழ்வை பெற வேண்டும், அந்த வாழ்வை நிறைவாக பெற வேண்டும் என்பதற்காக சிலுவையில் தன்னுடைய வாழ்வை முடித்து கொள்ளக்கூடிய இயேசுவை நாம் உற்று நோக்குவோம். யார் யாரெல்லாம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை உற்று நோக்குகின்றார்களோ அங்கே வாழ்வு தென்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம், எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் வணக்கமும் கொடுக்கிறோம் என்பதும் நமக்கு தெரியும். நீதிமன்றத்தில் நீதிபதி, தலைமை நீதிபதி, உயர் நீதிபதி வருகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களும், நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள், வழக்கறிஞர்கள் எல்லோரும் எழுந்து நிற்பார்கள். வணக்கத்தின் உச்சகட்டமாக இருக்கிறது. ஒருவர் இறந்து விட்டார், அவருடைய சடலமானது, உடலானது அங்கே வருகிறது என்றால் தலையில் இருக்கக்கூடிய அந்த தொப்பியை கழற்றி கொண்டு அவருக்கு வணக்கம் செலுத்துவதும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஆலயத்தில் சிலுவை தாங்கிய இயேசு அங்கே வருகிற பொழுது, சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு பவனியாக வருகிற பொழுது, எத்தனை பேர் நம்மில் எத்தனை பேர் அந்த இயேசுவுக்கு, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்கு எழுந்து நின்று வணக்கமும் மரியாதையும் செலுத்துகின்றோம்?
இது வழக்கமாக மாறிவிட்டது, வாடிக்கையாகவும் மாறிவிட்டது. உயர்த்தப்பட்ட இயேசு வருகிறார் என்றால் நமக்கெல்லாம் மீட்பு உண்டு. நாம் எல்லோரும் சேர்ந்து சிலுவை அடையாளம் வரைந்து ஆண்டவரை வணக்கத்தோடும் மரியாதையோடும் பார்க்க வேண்டாமா? அன்புக்குரியவர்களே, சிலுவையின் மாட்சியின் விழா நமக்கு தரக்கூடிய செய்தி, ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு நமக்கு வாழ்வை நிறைவாக பெற்றுத் தருவார். சிலுவையை சுமக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட மனநிலையோடு நாம் ஒவ்வொரு நாளையும் செலவழிக்க வேண்டும், கடந்து செல்ல வேண்டும். சிலுவை பாரமாக இருக்கிறது, சிலுவையை என்னால் தூக்க முடியவில்லை, கடினமாக இருக்கிறது, ஏன் என் வாழ்வே கடினமாக இருக்கிறது என்ற நிலை வருகிற பொழுது ஆண்டவர் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு எந்த பாவமும் செய்யாமல் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு நமக்கெல்லாம் மீட்பை பெற்று வந்தாரோ அதே போலத்தான் நாமும் சிலுவையை சுமக்க வேண்டும். நல்ல கள்ளன் எனக்கு இந்த சிலுவை தேவை, அவன் தன்னுடைய மனதிலே ஏற்றுக்கொள்கிறான், பொறுமையோடு அவன் சொல்லிக் கொள்கிறான், இந்த சிலுவை எனக்கு தேவை, ஏனென்றால் நான் பாவம் செய்து விட்டேன். சற்று சலசலப்பு அவனுடைய உள்ளத்தில் இருந்திருக்கலாம். கெட்ட கள்ளன் என்ன செய்தான் என்றால் முணுமுணுப்போடு பொறுமை இல்லாமல் அதை அவன் ஏற்றுக்கொள்கிறான். நான் செய்த பாவத்திற்கு இது தண்டனை, பரவாயில்லை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவன் மாறுகின்றான். சிலுவை சுமக்கப்பட வேண்டும். என் வாழ்வில் சிலுவை சுமக்கப்பட்டால்தான் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, நம்மையே சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். வாழ்வில் சிலுவைகள் நமக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா? ஏற்றுக்கொண்டு இந்த சிலுவையில் மீட்பு இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது, குறிக்கோள் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது என்று அதை ஏற்றுக்கொண்டு அந்த சிலுவையின் வழியாக பிறருக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா? ஒரு குருவிடம் 2 பேர் சென்று கேட்கிறார்கள், நான் பாவம் செய்து விட்டேன், பாவத்தின் உச்சக்கட்டத்திற்கு நான் சென்று விட்டேன், இனிமேல் எனக்கு வாழ்வு இல்லையா என்று கேட்கிற பொழுது ஒருவனிடம் அவர் சொல்வார், நீ ஒரு சிலுவையை சுமந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பாலத்தையும் நீ கடக்க வேண்டும். அந்த பாலத்தை கடப்பது என்பது சரியான செயலா என்று பார்க்கிற பொழுது அந்த சிலுவையை வைத்து அவன் நடந்து சென்றால் பாலத்தை கடக்க முடியும்.
ஆனால் அவன் என்ன செய்தான் என்றால், என்னால் இந்த சிலுவையை தூக்க முடியவில்லை என்று ஒரு பக்கத்தில் ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறான் என்றால் சிலுவையை வெட்டுகிறான். சிலுவையின் அளவு குறைகிறது, சிலுவையின் பாரம் குறைகிறது. இரண்டாவது நபரிடம் குருவானவர் சொல்வார், நீ இந்த சிலுவையை தூக்கி கொண்டு பாலத்தை நீ கடக்க வேண்டும். இவன் நினைக்கிறான், நான் பாவம் செய்து விட்டேன், பாவ வாழ்வில் உழன்று விட்டேன், பாவச்சேற்றில் நான் ஒவ்வொரு நாளும் வாழ்வை கடத்தி கொண்டிருக்கிறேன், எனவே எப்படியாவது இந்த சிலுவையை குருவானவர் கொடுத்த அந்த சிலுவையை தூக்கி கொண்டுதான் நான் என்னுடைய இலட்சியத்தை அடைய வேண்டும் என்று சிலுவையை தூக்கி கொண்டு செல்கிறான். அவன் சிலுவையை வெட்டவில்லை. அன்புக்குரியவர்களே, யார் அந்த சிலுவையை வெட்டினாரோ அவனால் அந்த பாலத்தை கடந்து செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அந்த சிலுவையின் அளவுதான் பாலத்தின் அளவாக இருந்தது. சிலுவையை பாலத்தில் வைத்தான், உடைந்த பாலமாக இருந்ததால் அவன் பாலத்தில் வைக்கிறான். ஒரு பக்கம் தன்னுடைய காலை வைத்து அந்த சிலுவையின் மீது அவன் ஏறி சென்று விட்டான். மற்றவனால் கடக்க முடியவில்லை. ஏனென்றால் அவன் சிலுவையின் பாரத்தால், சிலுவை நீளம் அதிகமாக இருந்தால் வெட்டினான், அவனால் கடக்க முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, இதுதான் நமக்கு தரக்கூடிய வாழ்க்கை பாடம். சிலுவை பாரமாக இருக்கிறது, கனமாக இருக்கிறது, இந்த சிலுவையை என்னால் சுமக்க முடியாது என்ற நிலையோடு இருக்கக்கூடியவர்கள் வாழ்வை பெறமாட்டார்கள். ஆனால் இந்த சிலுவையை நான் கண்டிப்பாக சுமக்க வேண்டும், நான் செய்த பாவங்கள் அதிகம் ஏராளம் என்ற நிலை உணர்ந்து சிலுவையை தூக்கி கொண்டு செல்லக்கூடியவர்கள் வாழ்வை நிறைவாக பெற்றுக்கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, சிலுவை நமக்கு பாடமாக இருக்கிறது. சிலுவை நமக்கு வாழ்வை தருகிறது. இந்த சிலுவையில் மாட்சி இருக்கிறது, இந்த சிலுவையில் உண்மையான வாழ்வு, நீதியான வாழ்வு இருக்கிறது என்பதை உணர்ந்து சிலுவையை நாம் உற்று நோக்குவோம், சிலுவையை நாம் பார்ப்போம், இதில் வாழ்வு இருக்கிறது என்பதை அறிந்தவர்களாக இந்த சிலுவையின் வழியாக நமக்கு மாட்சி ஒவ்வொரு நாளும் கிடைக்கும் என்பதை சிலுவையை பார்க்கின்ற பொழுது நாம் அனைவரும் மீட்கப்பட்டவர்களாக இருப்போம் என்ற மேலான நம்பிக்கையின் பேரில் இந்த வாழ்வை நாம் தொடர்ந்து கடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு இறைவன் நமக்கு நிறைவான அருளை தர வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறுவோம். சிலுவையில் வெற்றி இருக்கிறது, மாட்சி இருக்கிறது.